கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே 22ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், Tulam ராசி, சதுர்தசி திதி, வளர்பிறை. மீன ராசி அல்லது மீன லக்னம், அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டெல்லாம் போகிறோம், மனசுக்கு நிம்மதி தரும். அதாவது சுவாதி நட்சத்திரங்கிறது Tulam ராசியில் இருக்கக்கூடிய ராகுடைய நட்சத்திரம். ஆனால் ராகு இன்றைய நாள் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்காரு. அதனால் 12 ராசிகளுக்கும் பொதுவாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய நல்ல காரியங்களில் சுபகாரியங்களில் நீங்கள் பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏகப்பட்ட நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரம் அபாரமான மேன்மையை கொடுக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்குற மனுஷங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா சந்தோஷமாக மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடம்ங்கிறது சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தானம். அந்த சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் ராகு நின்ற நட்சத்திரம் புதனாக இருக்கும் பொழுது யார் உங்கள் சத்ருவாக இருக்கிறார்களோ அவர்கள் தோற்பார்கள், நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஒன்று. இரண்டாவது, வீடு மனை வாகனங்களுக்காக நீங்கள் வாங்க வேண்டிய லோன் எதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நடக்கும். வேலை கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு அருமையான வேலை பிராப்தம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். தெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அந்த பஞ்சமஸ்தானத்தில் ராகு புதன் காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும். அதாவது சாட்சாத் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா பெருமாளுடைய அனுகிரகம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அற்புதமான நாள். மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். குழந்தை பிராப்தம் மூலியமாக சந்தோஷம், குழந்தைகளால் லாபம், மனசு பயங்கரமான பவர் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதே மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்தவாறு எப்படி நீங்கள் பேசணும்னு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்களே தானாக பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு ஆடம்பரமான விஷயங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு போட்ட பிளான் பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நாலாம் இடம்னா பர்ஃபெக்ட் பிளானிங், ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் செய்கிறது, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் அதையே மறுபடியும் எக்ஸிக்யூட் பண்ணுறது. இப்போ பேங்கிங் துறைகள் ஆகட்டும், டீச்சிங் துறைகள் ஆகட்டும், எந்த விஷயத்தையுமே அவங்க மாற்றாமல் ஒரு பெரிய க்ரியேட்டிவிட்டிலாம் போடாமல் இருக்கிறத அப்படியே மற்றவங்களுக்கு எடுத்து உரைக்கக்கூடிய எந்த ஒரு ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, ப்ரொடக்ஷன் லைன் இருந்தாலும் சரி, அருமையாக இருக்கும். அந்த ராகு நின்ற நட்சத்திரம் புதன் தொடர்பு இருக்கும் பொழுது ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். சாஃப்ட்வேரில் மற்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக அத்துணை பேருக்குமே இன்றைய நாள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், ரூல்ஸ் நிறையா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் பயணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நுணுக்கங்களும் நல்லபடியாக முடியும். அதாவது எந்த ஒரு தடையின்றி முடியும். பல நன்மைகள் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுவாக இருந்தாலும் சரி உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும், முடிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். எழுத்தாளர்களுக்கு நல்லாயிருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு அபாரமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிறைய இருக்கும். ஏன்னா தனதான்யாதிபதினு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்துக்கு ஒரு அதிபதி ஸ்தானம் சுக்கிரன் உங்களுக்கு. அதில் ராகு என்ற நட்சத்திரம் புதன் தொடர்புனா எலக்ட்ரானிக்ஸ் வாங்கலாமாங்கிற ஒரு எண்ணம் வரும், யோஜனை வரும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும், எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நல்ல தெய்வ சிந்தனைகள்னால பேச்சு, அந்த பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் இன்றைய நாள். பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுக்க முழுக்க பிஸியாக இருப்பீங்க. பயங்கர பிஸி, எல்லாத்துலேயுமே சக்ஸஸ். ரெண்டாவது கடன் தொல்லைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு கடன் அடைக்கக்கூடிய பிராப்தம். அது என்ன நோயாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, பகையாக இருந்தாலும் சரி, ஒழியக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அபாரமான வெற்றி உண்டு. கோபதாபங்களை கண்டிப்பாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உட்காந்து பேசி முடித்து கொள்வது நல்ல விஷயத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் ராகு செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் ஸ்தானத்தில் இந்த ராகு நின்ற நட்சத்திரம் புதன் ஓடின்னு இருக்கப்போ, ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டங்களில் மருத்துவ செலவுகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று சிலது இருக்கலாம். வீட்டில் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ராகு செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் சேரும் பொழுது அந்த ராகு நின்ற நட்சத்திரம் புதனுங்கிறது லங்ஸில் இருக்கக்கூடிய அந்த கோல்டு இன்ஃபெக்ஷனுங்கிறது மல்டிப்ளை ஆகும். அதே மாதிரி செவ்வாய் சேரும் பொழுது திடீர்னு பதட்டமாக இருக்கிறது, திடீர் கோவப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். பட் பெரிய பாதிப்புகள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறது நல்லது. சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முக்கியமான கடன் பாக்கிகள் எதாக இருந்ததுன்னா அது இன்றைய நாள் வசூலாகக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மறைமுகமான சம்பளம் வரக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆஷ் நிறம். Tanucu ராசியில் Tanucu லக்னம் சார்ந்தவர்களுக்கு அற்புதமான லாபங்கள், அற்புதமான லாபங்கள் கொடுக்கக்கூடிய அருமையான நாள் சொல்லலாம். லாபஸ்தானம் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய தீர்க்கமாக இருக்கிறது. அதில் ராகு நின்ற நட்சத்திரம் புதனுடைய தொரூபமாக இருக்கிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தோட ஒரு 3 மடங்கு ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். சும்மா உட்கார்ந்துருந்தாலும் சரி அது நடக்கும். ஏன்னா லாபம் பயங்கர ஆக்டிவேட் ஆகும் பொழுது வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக நடக்கலாம், நண்பர்கள் மூலியமாக நடக்கலாம், ஒரு சமூகத்தின் மூலியமாக நடக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். பெரிய அளவுக்கு ஏற்றத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வேலையை இன்றைய நாள் எடுத்து நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பப்ளிக் பேஸ்டு, அதாவது பொதுமக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய எந்த வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் ஜெயிப்பீர்கள்.
வாழ்க்கை துணையுடைய வெற்றி மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் மூலியமாக உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பார்ட்னர்ஷிப் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். யாரெல்லாம் காய்கறி வச்சு, அதாவது எந்த ஒரு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, சின்ன மார்க்கெட் வச்சுருக்கேன், சின்ன கடை வச்சுருக்கேன், இது பண்ணுறோம், ஒரு சின்ன இடத்துல வந்து நம்ம வேலை பண்ணுறோம், எந்த வேலை சம்மந்தப்பட்ட அண்டர்லைன் பண்ணிக்கலாம், அது சூப்பராக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது இன்றைய நாள் பெரிய அளவுக்கு நீங்கள் ஜெயிக்கவும் பிராப்தம் இருக்கிறது. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது பொதுவாகவே நன்னா அமையும். 7க்கு 9ஆம் பாவகம்ங்கிறது பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய பாவகம். பார்த்த விஷயங்கள் கரெக்டாக செட் ஆகுது. பவர் ஆஃப் இன்ட்யூஷன்னு சொல்லுவோம். எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் யூகனை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் அற்புதமாக இருக்கிறது. அது பெண் மூலியமாக நடக்கும். பெண் தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வரக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். பொறுமையாக எந்த காரியத்தையும் நீங்கள் ஜெயிக்கும் பொழுது, பிளான் பண்ணும் பொழுது அது பெரிய அளவுக்கு ஏற்றம், சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் பிரவுன் கலர். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயங்களையுமே கவனம் தேவை. ஏன்னா ராகு நட்சத்திரம் புதன், லக்னத்துக்கு ராகு உக்காந்துருக்காரு, செவ்வாயும் சேர்ந்துருக்காரு. தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு தும்பு வழக்குகள், டென்ஷனு, ப்ரெஷரு, கோல்டு இதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. எதுவாக இருந்தாலும் சரி, அவசரப்படாமல் இன்றைய நாள் நீங்கள் காரியத்தை ஜெயிக்க வேண்டும். மெயினாக ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் எழுதுறது, ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் சைன் பண்ணுறது, இந்த மாதிரி எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அக்ஷரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கணக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி பெருசாக ஒன்றும் நடக்காதுங்க. நீங்கள் ஜாலியாக இருங்க, நல்லா இருப்பீங்க. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள், திவ்யமாக வெற்றி கொடுக்கும். டார்க் க்ரீன் கலர் யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம் Mitunam, இரண்டாவது Kumpam, மூன்றாவது Tulam. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேசனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.